ஏன்டா செத்து இவ்வளவு வருஷமாயும் அவர் பேர் நிற்கிறதுக்கு ஒத்த வரி தான், வந்தவனுக்கு சோறு போட்டான்னு வாரியார் சாமி எழுதுறாரு. அடுத்தவர் சொல்றாரு, பொன்மனை செம்மல்ங்கிற பட்டம் நான் தான் அவருக்கு கொடுத்தேன், ஏன் கொடுத்தேங்கிறத இன்னைக்கு உலகத்துக்கு சொல்றேன்னாரு. வாரியார் வார்த்தையை கடன் வாங்கி குருவில் சொல்கின்றேன். ஏன் தெரியுமா பொன்மனை செம்மல்னு? நான் கும்பாபிஷேகம்னு கூப்பிட்டா பெரியவர் வந்துடுவாரு. எம்ஜிஆரை வந்து பெரியவர் தான் கூப்பிடுவாராம், என்னை ஆள்பவன் நீ அவர். ஆனா சாப்பிட கூப்பிட்டா மட்டும் இருக்கட்டும் சுவாமி கடைசி பந்திக்கு வரேன்னு சொல்றியே, இருக்கட்டும் சாமி கடைசி பந்திக்கு வரேன்னு சொல்றியே, ஏன்னு கேட்டாராம் ஒரு நாள் தனிமையில. அது வேற ஒண்ணும் இல்லைங்க, சாப்பிட வரணும்னா முதல் பந்தியில உக்காந்தா ஒரு சங்கடம், தலைவரே உக்காந்துட்டாருன்னு வடையும் அப்பளத்தையும் பாயசத்தையும் ஜிலோபியும் எனக்கு வச்சிருவீங்க. கடைசி பந்தியில வர்றவனுக்கு இருக்கோ இல்லையோன்னு எனக்கு தெரியாது. நானே கடைசியில சாப்பிட்டா முதல் பந்தியிலேருந்து கடைசி வரைக்கும் 1000 பேருக்கும் சரியா அன்னதானம் போவீங்களா, அப்பதான்டா நான் கடைசி பந்தியில சோத்துல கை வைப்பேன் நான். அதனாலதான் பொன்மன செம்மல்னு வாரியார் பேர் கொடுத்தார்.